Hi everyone, welcome to option Tamil trader. நம்ம சேனல் வழங்கக்கூடிய அனைத்து கண்டென்ட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான், சரிங்களா? நம்ம இங்கே எந்த ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷனும் வழங்குவதில்லை. சரி, இன்னைக்கு வந்து மார்க்கெட் பார்த்துடலாம். இன்னைக்கு மார்க்கெட் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இருபத்தி அஞ்சாயிரத்தி எண்பது அப்படின்ற ரேஞ்சில் நம்மளுக்கு வந்து ஓப்பன் ஆகிறாங்க. ஓப்பன் ஆகிட்டு நம்மளுக்கு மார்க்கெட் வந்து என்ன செய்றாங்கன்னா மேலே தான் போகிறாங்க, சரிங்களா? மேலே தான் என்ன செய்றாங்க போகிறாங்க. நம்ம சிந்தட்டிக் ஃபியூச்சரா என்ன எடுத்திருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு இருபத்தி அஞ்சாயிரத்தி நூற்றி முப்பத்தெட்டு அப்படின்ற லெவல் வந்து எடுத்திருந்தோம். நம்ம எதை பேஸ் பண்ணி நம்ம நேற்று எடுத்திருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சாயிரத்தி நூற்றி ஐம்பது, சரிங்களா? இருபத்தி அஞ்சாயிரத்தி நூற்றி ஐம்பது அப்படின்ற ஸ்ட்ரைக்கை பேஸ் பண்ணி தான் நம்ம என்ன செஞ்சோம் எடுத்திருந்தோம். ஸோ நம்மளுக்கு என்ன செய்யல, சிந்தட்டிக் ஃபியூச்சர் கீழே வந்து மார்க்கெட் வந்து அகைன் நம்மளுக்கு வரவே இல்லை, சரிங்களா? அதாவது நம்மளுக்கு அந்த நூற்றி ஐம்பது அப்படின்ற லெவலுக்கும் கீழே வந்து என்ன செய்யல, மார்க்கெட் வந்து வரல. நம்மளுக்கு பத்து மணிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வேஸ் மூவ்மெண்ட் வந்து நடந்தது, சரிங்களா? நம்மளுக்கு இன்னைக்கு நிஃப்டி எக்ஸ்பைரி அப்படின்றதுனால நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, ஒரு சைடு வேஸ் மூவ்மெண்ட் வந்து பத்து மணிலேருந்து ரெண்டு மணி வரை நடந்திருக்கு. ஸோ அந்த ரெண்டு மணிக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட் மூவ்மெண்ட் வந்து கொடுக்குறாங்க, சரியா? நம்மளுக்கு ரெண்டு மணிக்கு மேலே ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட் மூவ்மெண்ட் வந்து கொடுக்குறாங்க. ஸோ ரெண்டு மணிக்கு வரைக்கும் நம்மளுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, டிகே வந்து நல்லா பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த டிகே பண்ணிட்டு நம்மளுக்கு அகைன் நம்மளுக்கு ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட் மூவ்மெண்ட் வந்து என்ன செய்றாங்க, கொடுக்குறாங்க, சரியா? ஸோ லாஸ்ட் வீக்கை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஹண்ட்ரட் பாயிண்ட் ரேஞ்ச் தான் வந்து இருந்தாங்க, சரியா? லாஸ்ட் வீக்கை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட் ரேஞ்சுக்குள்ள தான் இருந்தாங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஒன் நைன்டி பாயிண்ட், சரியா? அதாவது நம்மளுக்கு கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஒரு டூ ஹண்ட்ரட் பாயிண்ட் ரேஞ்ச் வந்து நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, இன்னைக்கு வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ நம்ம ப்ரீமியம் பார்க்கலாம். அதனால தான் ப்ரீமியத்தில் இன்னைக்கு நம்மளுக்கு வந்து கொஞ்சம் நல்ல மூவ்மெண்ட் வந்து இருந்தது. ஸோ நம்ம இன்னைக்கு காலையில் வந்து என்ன எடுத்திருந்தோம் அப்படின்னா இருபத்தி அஞ்சாயிரத்தி நூற்றி ஐம்பது தான் எடுத்திருந்தோம், சரிங்களா? இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி ஐம்பது தான் எடுத்திருந்தோம். அதுதான் நம்மளுக்கு ஒரு ஏடிஎம்மா நம்மளுக்கு வந்து கிடைச்சது. ஸோ நம்மளுக்கு இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி ஐம்பது கால் ஆப்ஷன், இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி ஐம்பது புட் ஆப்ஷன் வந்து எடுத்திருந்தோம், சரிங்களா? இது வந்து நம்ம நெக்ஸ்ட் வீக் கான்டாக்ட் வந்து எடுத்திருந்தோம், ஓகேங்களா? இது வந்து நம்ம நெக்ஸ்ட் வீக் கான்டாக்ட் வந்து எடுத்திருந்தோம். ஸோ கரண்ட் வீக் எடுக்கல, கரண்ட் வீக் எக்ஸ்பீரியன்றதுனால நம்ம நெக்ஸ்ட் வீக்ல வந்து போயிருக்கோம், சரியா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்னைக்கு மிட் லெவலாக வந்து நம்ம என்ன எடுத்திருந்தோம் அப்படின்னா நூற்றி முப்பத்தி ஒன்று அப்படின்ற லெவல் வந்து நம்ம என்ன செஞ்சிருந்தோம், எடுத்திருந்தோம். நூற்றி முப்பத்தி ஒன்று அப்படின்ற லெவல் வந்து எடுத்திருந்தோம். ஸோ அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு யார் இருக்காங்க அப்படின்றத நம்ம மெயினாக பார்க்கணும். ஸோ அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் புட் ஆப்ஷன் வந்து இருந்திருக்காங்க. புட் ஆப்ஷன் வந்து அதுக்கு அடுத்த கேண்டில வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா கீழே வந்துட்டாங்க, சரியா? அந்த நூற்றி முப்பத்தொன்னுக்கு கீழே வந்து என்ன செஞ்சுட்டாங்க, வந்துட்டாங்க. ஸோ அந்த நூற்றி முப்பத்தொன்னு அப்படின்ற லெவலுக்கு வந்து கீழே வந்து யார் வந்துட்டாங்க, நம்மளுக்கு புட் ஆப்ஷன் வந்து வந்துட்டாங்க, சரிங்களா? ஸோ அந்த புட் ஆப்ஷன் கீழே வரவும் நம்மளுக்கு அகைன் நம்மளுக்கு யார் மேலே போறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷன் வந்து மேலே வந்துட்டாங்க. ஸோ அப்போ இதுலேயே வந்து நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு நம்மளுக்கு கால் ஆப்ஷன் தான் வந்து இன்னைக்கு என்ன பண்ண போறாங்க, பர்ஃபார்ம் வந்து பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் லாஸ்ட் வீக் நம்ம பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், நம்மளை ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும், நம்மளுக்கு இந்த மிட் லெவலுக்கு மேலே வந்து யாருமே வந்து என்ன செய்யல, வரவே இல்லை, சரிங்களா? அந்த மிட் லெவலுக்கு மேலே யாருமே வரல. ஸோ அந்த மிட் லெவலுக்கு கீழே வந்து என்ன செஞ்சுட்டாங்க, மார்க்கெட் வந்து ரெண்டுமே முடிச்சிட்டாங்க. அதாவது கால் ஆப்ஷனும் சரி புட் ஆப்ஷனும் சரி ரெண்டுமே வந்து இந்த மிட் லெவலுக்கு கீழே தான் மேக்ஸிமம் வந்து இருந்தாங்க. ஸோ அதனால நம்மளுக்கு வந்து என்ன செய்யல, நம்மளுக்கு மார்க்கெட்ல ஒரு மூவ்மெண்ட்டுமே இல்லை. அதாவது நம்மளுக்கு போன வாரம் நான் சொல்றேன், போன வாரம் நம்மளுக்கு மார்க்கெட்ல ஒரு மூவ்மெண்ட்டுமே வந்து என்ன செய்யல, கொடுக்கல. ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு நூத்தி முப்பத்தி ஒன்று அப்படின்ற லெவலுக்கு வந்து மேலே வந்து கால் ஆப்ஷன் வந்து வராங்க. ஸோ கால் ஆப்ஷன் வரவும் நம்மளுக்கு என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூவ்மெண்ட் வந்து வந்தது, சரிங்களா? அதாவது கிட்டத்தட்ட நம்மளுக்கு எங்க வரைக்கும் போயிருக்காங்க அப்படின்னா நூற்றி முப்பத்தொன்னுலேருந்து நம்மளுக்கு மேலே போனது நூற்றி எண்பது வரை போயிருக்காங்க. சரியா? நூற்றி எண்பதுலேருந்து நம்மளுக்கு என்ன செஞ்சுட்டாங்க, நம்மளுக்கு ஒரு சைடு வேஸ் மூவ்மெண்ட் வந்து கொடுத்தாங்க. ஸோ அகைன் நம்மளுக்கு ஒரு ரெண்டு மணிக்கு மேலே, சரியா, அதாவது நம்மளுக்கு இங்கேயே வந்து நம்மளுக்கு டார்கெட் வந்து வந்துருச்சு. நம்மளுக்கு வந்து அந்த ஆர் ஒன் ஆர் ஒன் வந்து நூற்றி எண்பத்தி ஓ நூற்றி எண்பத்தி ஏழு. ஸோ அந்த இதை வந்து ரீச் பண்ணிட்டாங்க. ஸோ அங்கே ரீச் பண்ணவும் நம்மளுக்கு இவங்க வந்து சப்போர்ட் வந்து ரீச் பண்ணிட்டாங்க. நம்மளுக்கு புட் ஆப்ஷன் வந்து என்ன செஞ்சாங்க, சப்போர்ட் வந்து ரீச் பண்ணிட்டாங்க. ஸோ அகைன் நம்மளுக்கு இங்கே ஒரு சைடு வேஸ் மூவ்மெண்ட் வந்து கிரியேட் ஆகுது. சரிங்களா? இங்கே வந்து நம்மளுக்கு ஒரு சைடு வேஸ் மூவ்மெண்ட் கிரியேட் ஆகுது. எத்தனை மணி வரும்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி வரை. சரிங்களா? ரெண்டு மணி வரை நம்மளுக்கு சைடு வேஸாக தான் இருக்கு மார்க்கெட்டு. ஸோ அகைன் நம்மளுக்கு இவங்க சப்போர்ட்லேருந்து என்ன செய்றாங்க, கீழே இறங்குறாங்க. அதாவது இவங்க ஆர் எஸ் ஒன்லேருந்து எஸ் டூக்கு வந்து போயிட்டாங்க. யாரு, புட் ஆப்ஷன். சரிங்களா? அதே மாதிரி இவங்களும் நம்மளுக்கு ஆர் ஒன்லேருந்து ஆர் டூக்கு வந்து என்ன செய்றாங்க, போறாங்க. யாரு, நம்மளுக்கு கால் ஆப்ஷன். சரிங்களா? அது நம்மளுக்கு ரெண்டு மணிக்கு மேலே தான் ஒரு மூவ்மெண்ட் வந்து கிடைச்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ ஆனால் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்டே நம்மளுக்கு என்ன செஞ்சாச்சு, மூவ்மெண்ட் வந்து கொடுத்தாச்சு இங்கே. ஓகேங்களா? ஸோ இதுதான் நம்மளுக்கு இன்னைக்கு பிரீமியம் வந்து நடந்திருக்கு. ஸோ ரொம்ப நாளைக்கு, அதாவது நம்மளுக்கு ஒரு ஒரு வாரம் கழிச்சு நம்மளுக்கு இப்போ தான் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, ஒரு மூவ்மெண்ட்டுமே வந்து பிரீமியத்தில் வந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். நீங்கள் லாஸ்ட் வீக் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும், நம்மளுக்கு ஃபுல் ஃபுல்லாக சைடு வேஸ் மாதிரி தான் இருந்தது. தெரியுதுங்களா? லாஸ்ட் வீக் ஃபுல்லாமே நம்மளுக்கு ஒரு சைடு வேஸ் மூவ்மெண்டம் தான். ஓகே, ஸோ இன்னைக்கு தான் வந்து நம்மளுக்கு ஒரு மூவ்மெண்டம் வந்து கிடைச்சிருக்கு. இதில் தான் நம்மளால என்ன செய்ய முடியும், ஆப்ஷன் பையரால கொஞ்சம் நல்லா ஒரு ப்ராஃபிட்டபுளாக இருக்க முடியும். ஆனால் இந்த மாதிரி நேரத்தில் போய் மாட்டணும் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக லாஸ் தான் பண்ணணும். சரிங்களா? அதாவது நம்ம இந்த ஒரு சைடு வேஸ் மூவ்மெண்டம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி மூவ்மெண்ட்டில் போய் நம்ம மாட்டிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம லாஸ்ட்டில் தான் போய் முடியும். சரிங்களா? அதாவது நம்மளுக்கு மேலே கீழே மேலே கீழே தான் போயிட்டு வரும். ஸோ லாஸ்ட்டில் காட்டும், ப்ராஃபிட்டில் காட்டும், லாஸ்ட்டில் காட்டும், ப்ராஃபிட்டில் காட்டும், நம்மளுக்கு பிரேக் ஈவனே வரும். ஸோ அகைன் நம்மளுக்கு மூவ்மெண்டம் வந்து எப்போ கொடுக்குதுன்னா ரெண்டு மணிக்கு தான் கொடுக்குது. அதாவது நீங்கள் ஒரு பத்து மணிலேருந்து எத்தனை மணி வரை, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி வரை நம்மளுக்கு மூவ்மெண்ட்ன்றது இல்லை. ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம எத்தனை மணி நேரம் உட்காந்துருக்கணும்னு பாருங்க. இந்த மாதிரி நேரத்துல நம்ம உள்ள போய் இருந்தோம் அப்படின்னா அது ரொம்ப பெரிய ஒரு பிரச்சனை தான். நம்மளுக்கு எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் எடுக்கிறோம் தெரியுங்களா, அந்த ஒரு இதுதான் நம்மளுக்கு வந்து பெஸ்ட்டான ஒரு இதாக இருக்கும். ஸோ அதுக்கு மேலே வந்து அந்த பத்து மணிக்கு மேலே பத்து பதினோரு மணிக்கு மேலே எடுக்கிறதெல்லாம் வந்து நம்மளுக்கு ரொம்ப ரிஸ்கி தான். ஏன் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளுக்கு ஒரு சைடு வேஸ் மூவ்மெண்ட்ல தான் இருக்கும். சரிங்களா? நம்மளுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு சைடு வேஸ் மூவ்மெண்ட்டுக்குள்ளே போயிடும். ஸோ அதில் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ரிஸ்கியாக தான் இருக்கும். சரிங்களா? அகைன் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை மணிக்கு மேலே ஒரு மூவ்மெண்ட் கொடுப்பாங்க. ஸோ அப்போ வந்து நம்மளுக்கு ஒரு மூவ்மெண்ட் வந்து கிடைக்கும். அதாவது ஒன்று ரிவர்சல் வரலாம், அப்படி இல்லைன்னா நம்மளுக்கு ஒரே டைரக்ஷனில் போகிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்கும். சரிங்களா? அது நம்மளுக்கு ஒரு ஒன்றரை மணி, அதாவது ஒரு மணிக்கு மேலே அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மணிக்கு மேலே நம்மளுக்கு மூவ்மெண்ட் வந்து கிடைக்கும் அந்த மூவ்மெண்டம். ஸோ அப்போ நம்ம பண்ணலாம். அதாவது நம்மளுக்கு பெஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு காலையில் ஒரு ஒன்பதரை டு, அதாவது நம்மளுக்கு ஒன்பதே கால், சரிங்களா, ஓப்பன் ஆகி ஒன்பது இருபது டு நம்மளுக்கு ஒரு பதினோரு மணிக்குள்ள நம்மளுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நம்ம பண்ண முடியும். ஸோ அகைன் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மணிலேருந்து ஒரு ஒரு ரெண்டரை மூணு மணி வரைக்கும். சரிங்களா? அது நம்மளுக்கு செகண்ட் ஹாஃப்ல நம்மளுக்கு வந்து ஆப்ஷன் பையருக்கான டைமா வந்து இருக்கும். சரிங்களா? இதுக்கு உள்ள இடையில உள்ள டைம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே ஒரு செல்லர்ஸ்க்கான டைமாக தான் இருக்கும். ஏன்னா மேக்ஸிமம் வந்து ஒரு டிகேன்றது தான் நடக்குவாங்க. ஓகேங்களா? ஸோ மேக்ஸிமம் வந்து நம்ம அந்த டயத்தில் வந்து option buying பண்றது வந்து கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லதாக இருக்கும். சரிங்களா? நம்மளுக்கு ஒரு வாலட்டிலிட்டி மார்க்கெட். சரிங்களா? அதாவது நம்மளுக்கு ஒரு நல்ல ஐவி வந்து நல்லா ஜாஸ்தியாக இருக்கும்போது நம்மளுக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் நல்ல ஒரு வாலட்டிலிட்டியாக இருக்கும். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டைமும் வந்து மூவ்மெண்டம் வந்து கிடைக்கும். சரிங்களா? ஸோ நார்மலாக இருக்கிற மார்க்கெட்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு அந்த டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு பதினோரு மணிக்கு மேலே, சரிங்களா, நான் பதினோரு மணிக்கு மேலே சொல்கிறேன், பதினோரு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சைட்வேஸ் மூவ்மெண்ட்ல தான் இருக்கும். ஸோ அதில் வந்து நம்ம option buying பண்ணுறது வந்து தவிர்க்கிறது வந்து கொஞ்சம் நல்லதாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். சரிங்களா? ஸோ இதை வந்து கவனிச்சுக்கோங்க. ஓகே, இதுதான் நம்மளுக்கு வந்து இன்னைக்கு வந்து பிரீமியத்தில் வந்து நடந்திருந்தது. சரியா? ஸோ நம்ம நாளைக்குள்ள லெவல் வந்து பார்க்கலாம்.
ஸோ இதுவும் அதே மாதிரி தான். இது நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சருக்கு மேலே வராங்க, நம்மளுக்கு ஆர் ஒன் வரைக்கும் என்ன செய்கிறாங்க போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எது வந்து நம்மளுக்கு டிஃப்ரென்ஸ் கம்மியாக இருக்குது அப்படின்னு பார்க்கணும் இல்லையா? நம்மளுக்கு செட்டில்மெண்ட் ப்ரைஸ் வந்தாச்சு. செட்டில்மெண்ட் ப்ரைஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சாயிரத்தி முந்நூறு. ஓகேங்களா? இருபத்தி அஞ்சாயிரத்தி முந்நூறுல தான் வந்து என்ன செஞ்சிருக்கு நம்மளுக்கு டிஃப்ரெண்ட் வந்து கம்மியாக இருக்காங்க. அதாவது கால் ஆப்ஷன் வந்து நூற்றி இருபத்தி ஒன்று இருக்காங்க, புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி அஞ்சு அப்படின்ற ரேஞ்சில் வந்து இருக்காங்க. சரியா? ஸோ இதை வச்சு தான் நம்ம என்ன செய்ய போகிறோம், லெவல்ஸ் வந்து எடுக்கணும். ஓகே, நம்ம லெவல்ஸ் எடுத்துடலாம். ஓகேங்க. இப்போ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவலில் என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா நம்மளுக்கு இருபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு அப்படின்ற லெவல் வந்து கிடைச்சிருக்கு. ஆர் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி இருபது அப்படின்ற லெவல் வந்து இருக்கு. சரிங்களா? நம்மளுக்கு ஆர் டூ வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஆறு அப்படின்ற லெவல் வந்து இருக்கு. ஸோ அதே போல நம்மளுக்கு எஸ் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி எழுபத்தி நாலு, எஸ் டூ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி பதினஞ்சு அப்படின்ற லெவல் வந்து இருக்காங்க. சரியா? ஸோ நம்ம எப்பவும் சொல்றது தான், நம்மளுக்கு ஆர் ஒனுக்கு மேலே ஓப்பன் ஆனாலோ இல்லைனா எஸ் ஒனுக்கு கீழே ஓப்பன் ஆனாலும் நம்மளுக்கு வந்து இந்த லெவல்ஸ் வந்து மாறக்கூடும். ஸோ அந்த லெவல்ஸ் வந்து நம்ம டெலிகிராம் குரூப்ல வந்து ஷேர் பண்ணிடுவோம். ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. சரியா? ஸோ நம்மளுக்கு மேக்ஸிமம் நம்மளுக்கு இந்த ரேஞ்சுக்குள்ள, அதாவது நம்மளுக்கு ஆர் ஒன்லேருந்து எஸ் ஒனுக்குள்ள நம்மளுக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆனாங்க அப்படின்னா இந்த ரேஞ்சே நம்மளுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்குள்ள தான் மார்க்கெட் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கும் நாளைக்கு. சரியா? இதுக்குள்ள ஓப்பன் ஆனாங்கன்னா மார்க்கெட் வந்து இதுக்குள்ள இருக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து என்ன செய்யும், மேக்ஸிமம் வந்து இருக்கும். ஓகேங்களா? சரி, நம்ம பிரீமியத்தில் வந்து என்ன லெவல் அப்படின்றத பார்த்துடலாம். சரிங்களா? நம்ம வந்து எதை பேஸ் பண்ணி எடுத்திருக்கோம் அப்படின்னா இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூறு பேஸ் பண்ணி நம்ம எடுத்திருக்கோம். ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம பிரீமியத்துலையும் பார்த்துடலாம். சரிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மிட் லெவலாக நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா நூற்றி இருபத்தி ரெண்டு அப்படின்ற லெவல் வந்து நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. சரிங்களா? மிட் லெவலாக நம்மளுக்கு நூற்றி இருபத்தி ரெண்டு அப்படின்ற லெவல் வந்து கிடைச்சிருக்கு. ஆர் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நூற்றி எழுபத்தி ஒம்பது, ஆர் டூ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இரநூத்தி இருபத்தி நாலு, ஆர் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இரநூத்தி அறுபத்தி ஒம்பது. சரிங்களா? அதே மாதிரி எஸ் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா எண்பது, எஸ் டூ வந்து பார்த்தீங்கன்னா அறுபது, எஸ் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது அப்படின்ற லெவல் வந்து நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்கு, கிடைச்சிருக்கு. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு மார்க்கெட் எங்கே ஓப்பன் ஆனாலும் சரி தான் நம்மளுக்கு இதே லெவல் தான் என்ன செய்யும், நம்மளுக்கு வரும். சரிங்களா? இந்த லெவல் வந்து மாற போகிறது கிடையாது. இந்த லெவல் தான் வந்து என்ன செய்யும், நம்மளுக்கு மார்க்கெட் எங்கே ஓப்பன் ஆனாலும் இதே லெவல் தான் நம்ம என்ன செய்ய போறோம், பிரீமியத்தில் வந்து நம்ம போட போறோம். சரிங்களா? இண்டெக்ஸ்ல மட்டும் தான் மாறும், பிரீமியத்தில் வந்து மாறாது. ஓகேங்களா? ஸோ இந்த லெவலையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. சரியா? நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.